வணக்கம். இந்த கான்டென்ட் யாருக்கு பிக் டாபிக்கோ இல்லையோ, இந்த jawan trailer டீகோட் பண்ணுங்கன்னு நிறைய பேர் இன்பாக்ஸில் மெசேஜ் அனுப்பிச்சிட்டே இருந்தீங்க பார்த்தீங்களா? உங்களுக்கு பெரிய டாபிக் தான். நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். jawan trailer சமீப காலமாக மிகப்பெரிய எதிர்பார்ப்பை ஏற்படுத்தி இருக்கப்பட நம்ம நாட்டில் இந்த படம் தான். ஹிந்தி சினிமா ரசிகர்கள் மட்டும் இல்லைங்க, தமிழ் சினிமா ரசிகர்களை பெருசாக எதிர்பார்க்குறாங்க. ஏன்னா இந்த படத்தோட பாடல்கள் சமீபத்தில் வெளியாகி செம ஹிட் அடிச்சுது. அனிருத் அவர்களோட வைபு அந்த பாடலில் அப்படி ததும்புச்சு. இப்போ வரைக்கும் அந்த பாடலுக்கு பல பேர் ரீல்ஸ்லாம் பண்ணி போட்டுக்கிட்டு இருக்காங்க, ட்ரெண்டிங்கில் தான் போய்கிட்டு இருக்கு. அப்பேற்பட்ட இந்த படத்தோட ட்ரெய்லர் வெளியாயிருக்க இந்த நேரத்தில் ஒரு விஷயத்தை நம்ம கண்டிப்பாக ஆமாப்பா ரைட்டுப்பா அப்படின்னு ஒத்துக்கிட்டே ஆகணும். அதாவது you can ignore Bollywood but you can't ignore S R K sir, Shah Rukh Khan sir. உண்மைதான். ஏன்னா பாலிவுட் சினிமா இண்டஸ்ட்ரி மேலே பல பேருக்கும் இங்கே இருக்க நம்ம ஆட்களுக்கு கோபம் இருக்க காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நெப்பட்டிஸ் அங்கே தலை தூக்குது ப்ரோ. நம்ம ஆட்கள் யாருன்னா அங்கே போகிறாங்கன்னா அவங்க பெருசாக ஷைன் பண்ண முடியல. அதுக்கு காரணம் நம்ம ஆட்கள் கிடையாது, சுற்றி இருக்கிற அவங்க தான். அங்கே ஏதோ அவங்க வைக்கிறதா சட்டன்ற மாதிரி ஃபுல்லாக எல்லா கலைஞர்களும் ஓரம் கட்டிட்டு அவங்க மட்டும் டாப்பில் இருக்காங்க. இதெல்லாம் எப்படி ப்ரோ? ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா கமல்ஹாசன் சார், இன்னொரு பக்கம் ஏ ஆர் ரஹ்மான் சார்னு இப்பேற்பட்ட லெஜண்ட்ஸால கூட அங்கே பெருசாக சர்வை பண்ண முடியல. அதுக்கு இவ்வளோ பெரிய காரணங்களாம் பின்னாடி இருக்கு ப்ரோன்னு அந்த ஒரு கோபம், நியாயமான கோபம் இங்கே இருக்க நம்ம ரசிகர்கள் மத்தியில் இருக்க தான் செய்யுது. ஆனால் அந்த ஹிந்தி சினிமா உலகத்தில் மற்றவங்களை விட்டுருங்க, ஷாருக்கான் அவர்கள் இருக்காங்களே, இவரை பற்றி மட்டும் நம்ம தமிழ் ரசிகர்கள் பெருசாக தப்பாக பேசுறதே கிடையாது. ஏன்னா அவர் அந்த அளவுக்கு பிஹேவ் பண்ணுவாப்ல. ஷாருக்கான் அவர்கள் மதிப்பார் ரசிகர்களை. இந்த மனுஷங்களுக்கு பெரிய குணமே இதை தான் சொல்லுவாங்க. ஒரு மிகப்பெரிய தனியார் டிவி சேனல் நடத்தின ஒரு அவார்ட் ஃபங்க்ஷனை கூட இவர் வந்து பெர்ஃபார்ம் பண்ணி அங்கே தன்னை தாழ்த்திக்கிட்டு மற்ற எல்லா தமிழ் சினிமா நட்சத்திரங்களை தூக்கி பேசினதெல்லாம் மற்றவங்க பெருசாக பண்ண மாட்டாங்க. ஆனால் இவர் பண்ணியிருந்தாருங்க. இந்த மனுஷனை சூப்பர் ஸ்டார்னு சொல்கிறதுல எந்த குறையுமே கிடையாது, தாராளமாக சொல்லலாம். ஸோ இந்த ஒரு கோட்டை நான் மனப்பூர்வமாக வரவேற்கிறேன், நீங்களும் வரவேற்பீங்க நம்புறேன். ரைட்டு, இந்த jawan பட ட்ரெய்லர் இருக்குது பார்த்தீங்களா, இதை இப்போ ஒவ்வொரு ஃப்ரேமாக டீகோட் பண்ண ஆரம்பிப்போம். ஆக்சுவலாக இந்த ட்ரெய்லரில் பார்த்தீங்கன்னா நாம் பார்த்து புரிஞ்சுக்கிட்ட வரைக்கும் கதைன்னு ஒன்லைனில் ஒன்று சொல்லணும்னா, அப்பாவுக்காக பழி தீர்க்க புறப்படுற பையன் கடைசியில் நாட்டையும் காப்பாற்ற ஒரு பெரிய ஹீரோவாக மாறுறாப்புல. நான் இந்த ட்ரெய்லரை டீகோட் பண்ணுற வரைக்கும், என்னோட சிற்றறிவு கேட்டின வரைக்கும் இதை பிடிக்க முடிஞ்சுதுங்க. இது ஆக்சுவலாக நிறைய படங்களில் வந்த கதை தானேப்பா அப்படின்னு கேட்டிங்கன்னா கதை ஒன்லைன் ஒன்றா தான் இருக்கும். ஆனால் அந்த ஸ்க்ரீன் பிளேல எப்படி கொண்டு போகிறாங்க விறுவிறுப்பா, அங்கே தான் ஒரு படத்தோட சக்ஸஸே இருக்குது. குஷி படத்தோட ஒன்லைனை சொல்லுங்கள், ஹீரோ ஹீரோயின் ஈகோ கிளாஷு, கடைசியில் ஒன்று சேர்ந்தாங்களா இல்லையா, அவ்வளோதான் கிளைமேக்ஸு. சிம்பிளான ஒன்லைனு. ஆனால் அந்த படத்தை எவ்வளோ சூப்பராக கொண்டு போயிருந்தார் எஸ் ஜே சூர்யா அவர்கள். உதாரணத்துக்கு சொல்கிறது இது போல் பல படங்கள் இருக்குது. ஸோ இந்த jawan trailer பொறுத்த வரைக்கும் இதுதான் ஒரு வேளை கதையாக இருக்கலாம்னு நான் அசியூம் பண்ணுறேன். மேபி படம் வந்தப்போ இது மாறி கூட இருக்கலாம், ஜஸ்ட் அசம்ஷன் மட்டும்தான். ஓகே, இந்த ஒரு ஃப்ரேமுங்க ஆரம்பிக்கிற அந்த ட்ரெய்லரில் இந்த ஒரு ஃப்ரேமு, காயமுற்ற ஷாருக்கான அள்ளி தூக்கி குதிரையில் போட்டு கூட்டு போகிற மாதிரி இருக்குது. கூட்டு போகிற இந்த ஷாருக்கான இப்படி தான் அவங்க ட்ரீட்மெண்ட்டுக்கு உட்படுத்துகிற மாதிரி காமிச்சிருக்காங்க. ஃபுல்லாக உடம்பு முழுக்கவே இந்த துணியெல்லாம் சுற்றி இந்த மூலிகை மருத்துவம் பண்ணுவாங்க பார்த்தீங்களா, அந்த ஒரு பேட்டர்னில் தான் இந்த ஒரு சீக்வன்ஸ் அமைக்கப்பட்டிருக்கு. இதை பார்க்கும்போது என் மைண்ட் ஆட்டோமேட்டிக்காக போய் நின்னது இந்த குங்ஃபு ஹசல் படம் இருக்குல்ல, அதுக்கு தான். புது படமாக இருக்குன்னு பார்க்குறீங்களா? ஒன்றும் இல்லைங்க, நம்ம ஆட்களை புரியுற மாதிரி சொல்கிறதா இருந்தால் மிரட்டல் அடி. அந்த டைமில் பயங்கரமாக ஹிட் அடித்த ஒரு படம், நைன்டிஸ் கிட்ஸோட ரொம்ப ஃபேவரட்டான ஒரு படம் அந்த மிரட்டல் அடி எனப்படும் குங்ஃபு ஹசல். அதில் இதே போல் ஒரு சீக்வன்ஸ் வரும், மெயின் சீக்வன்ஸ் அது. சண்டையே பெருசாக தெரியாத மாதிரி ஹீரோ காட்டுவாங்க ஆரம்பத்துலேருந்து. அப்புறம் இந்த வைத்தியெல்லாம் பண்ணி மூலிகை சக்தியில் உடம்புல ஏறினதுக்கப்புறம் வேற அளவு டிரான்ஸ்ஃபர்மேஷன் காட்டுவாங்க. கிளைமேக்ஸ் ஃபைட்டில் வேற லெவலில் இருக்கும். இந்த ஒரு ஃப்ரேமை பார்க்குறப்ப எனக்கு அங்கே தான் மைண்டு போச்சு. atlee படங்க ஜவானு, ஸோ மைண்ட் ஒரு சில படங்களுக்கு அங்கங்கே போயிட்டு வரோம், தப்பாக நினச்சிக்காதீங்க. ரைட்டு. அடுத்தபடியாக இந்த ஒரு ஃப்ரேம், இந்த காரோட நம்பர் பிளேட்டை பாருங்க, எம்ஹெச் அப்படின்னு ஆரம்பிக்கும். இந்த எம்ஹெச் அப்படின்னாலே இந்த கார் நம்பர் பிளேட்ஸ்லாம் மகாராஷ்டிரா இருக்குல்ல, அதை குறிக்கிறதுன்னு சொல்லுவோம். நமக்கு எப்படி இங்கே டிஎன் போடுறோம் நம்பர் பிளேட்டில், இதே போல் எம்ஹெச்னா மகாராஷ்டிரா. ஸோ கதைக்களம் மகாராஷ்டிராவை சேர்ந்தது. இந்த ட்ரெய்லர் அடிக்கடி பார்த்தீங்கன்னா கடத்திட்டாங்க கடத்திட்டாங்கன்னு சொல்லுவாங்க. அவங்க கடத்திட்டாங்கன்னு சொல்கிறதையும் இந்த ஒரு ஃப்ரேமே வச்சு பார்க்குறப்ப இந்த மெட்ரோ ட்ரெயின் இருக்குல்ல, இதை அதில் பயணிக்கிற பயணிகளோடு கடத்தினதா நாம் பொருள் எடுத்துக்க முடியும். இந்த ஹைஜாக் முடித்த பிற்பாடு தான் இந்த பேரம் பேசுறது அந்த விஷயம்லாம் நடக்குது போல இருக்குது. ட்ரெய்லர் பார்த்தவங்களுக்கு புரிஞ்சிருக்கும், இதெல்லாம் வந்திருக்கும். இந்த ட்ரெயினில் பார்த்தீங்கன்னா இந்த பயணிகள் ஃபுல்லாக எல்லாரும் கண்ட்ரோல் பண்ணுறது ஷாருக்கான் அவர்கள் மட்டும் கிடையாது, அங்கே பிரியாமணி அவர்களும் இருப்பாங்க, கூட பார்த்தீங்கன்னா இன்னும் சில கேர்ள்ஸும் இருப்பாங்க. ஸோ ஒரு பெண்கள் குழு இருக்குது, இதுக்கு தலைமையாக ஷாருக்கான் அவர்கள் இருக்காங்க. மும்பை மெட்ரோ ட்ரெயினை கடத்தியிருக்காங்க. இன்னொரு பக்கம் இந்த பேரம் நடக்கிற விஷயம் இருக்குல்ல, அது போலீஸ் ஸ்டேஷனை பேஸாக வச்சு நடக்கும்னு பார்த்தா இந்த ஃப்ரேமில் ஒரு மாறுதல் ஏற்படுதுங்க. இங்கே பார்த்தீங்கன்னா இந்த பின்னாடி தெரிகிற மானிட்டர்ஸ் இருக்குல்ல, அதை நோட் பண்ணுங்க. இந்த ரயிலோட பாத்துன்னு சொல்லுவாங்க, இந்த மெயின் லைனு, லூப் லைனு. இந்த ஒடிஷா விபத்து நடந்த டைமில் மக்கள் எல்லாருக்கும் அது சார்ந்த விஷயம் தெரிய வந்திருக்குன்னு நினைக்கிறேன். இந்த மெயின் லைன்னா என்ன, லூப் லைன்லாம் என்ன அதுன்னு சொல்லிட்டு இந்த ட்ராக்ஸை பிரிப்பாங்க. அது போல் இது போல் சில காட்சிகள் இங்கே பார்க்குற மாதிரி இருக்குது. இந்த லூப் லைன் மெயின் லைன் மாதிரி. ஒருவேளை இந்த பேஸ் இருக்குல்ல, மெட்ரோ ட்ரெயின் சார்ந்த இயக்கவல்ல பேஸு, அங்கேருந்தா ஃபுல்லாக இந்த ஃபங்க்ஷன்ஸ் ஃபுல்லாக நடந்துட்டு இருக்க மாதிரி மெட்ரோ ட்ரெயினோட பேஸு இங்கே இருந்தபடி பேர நடக்கிற மாதிரி தான் இந்த ஒரு ஃப்ரேம் நம்மளால் எடுத்துக்க முடியுது. ஏன்னா இதை க்ளோஸில் காமிச்சிட்டு ஒரு பின்னாடி ஆடியோ வருது, உனக்கு என்ன வேணுன்ற மாதிரிலாம். ஸோ பேரம் இங்கே நடக்கிற மாதிரி இருக்குது. இதை தொடர்ந்து வேணா அடுத்தடுத்து இந்த போலீஸ் ஆஃபீஷியல்ஸ், அதுக்கப்புறம் மேலே இருக்கவங்க, இவங்க வரைக்கும் விஷயம் போகலாம் போல இருக்குது. இதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா உனக்கு என்ன வேணும் அப்படின்னு கேள்வி கேட்குறப்ப அப்போ இந்த பயணிகளோடு ரயிலை கடத்தி வச்சிருக்க ஷாருக்கான் கேரக்டர் என்ன சொல்லுவாப்புல, ஆலியா பட் வேணும் அப்படின்னு சொல்லுவாப்புல. அதாவது சீரியஸான நேரத்தில் இது போல ஒரு சில விஷயங்களை சொல்கிறப்ப அது பிளாக் காமெடியாக ஒர்க் அவுட் ஆகல, அதை இங்கே ட்ரை பண்ணியிருக்க மாதிரி இருக்குது. இந்த டைலாகை கேட்கும் போது என் மைண்டு போன இன்னொரு இடம் பார்த்தீங்கன்னா மணி ஹேஸ்டிங்க. ஆக்சுவலாக ட்ரைலர் பார்க்குறப்ப அங்கங்கே ஒரு சில ஃப்ரேம்ஸ் எனக்கு மணி ஹேஸ்ட்டை ஞாபகப்படுத்துகிற மாதிரி தான் இருந்துச்சு, ஜென்வினாக சொல்கிறேன். ஆக்சுவலாக அந்த மணி ஹேஸ்ட் சீரிஸை பார்த்தவங்க தெரிஞ்சிருக்கும், ப்ரொஃபஸர் கேரக்டர் கிட்ட இந்த ரக்கல் கேரக்டர் பேசுவாங்க, பேரம் பேசுவாங்க. அப்போ அவர் சில விஷயங்களை சொல்லுவாப்புல, அதை இங்கே ஓப்பனாக வெளியில் சொல்ல முடியாது, கொஞ்சம் அட்ரஸ் சொல்லி மாதிரி இருக்கும், ஓகேவா? அது போல விஷயங்கள் பேரமாக போயிட்டு இருக்கும். அந்த ஒரு சீக்வன்ஸை ரெசம்பிள் பண்ணுற மாதிரி தான் இந்த ஒரு சீக்வன்ஸ் எனக்கு அமைஞ்சிருந்துச்சு. அடுத்தபடியாக ஒரு ஃப்ரேம் பார்க்குறதா இருந்தால் இந்த ஒரு தோற்றம், ஷாருக்கான் அவர்களோட பழிவாங்க துடிக்கிற ஒரு தோற்றமாக இந்த ஒரு தோற்றத்தை எடுத்துக்க முடியுது. கண்ணில் தெரிகிற பழிவாங்குற வெறி, இதை பேஸ் பண்ணி சொல்கிறதா இருந்தா. அடுத்து நம்ம யோகி பாபு அவர்கள் சமல இங்கே இருக்கிற ஒரு ஆளுங்க, நம்ம ஆளுங்க, அங்கே பாலிவுட் சினிமாவில் போயிட்டு மனுஷன் கொடி பறக்க வச்சிருக்காப்புல, பெரிய விஷயம். சாமானியர்கள்லேருந்து மேலே போன ஒரு சாமானியர், இவரை கண்டிப்பாக வாழ்த்தியே ஆகணும். இவருக்கு பின்னாடி இருக்கிற அந்த ஒரு செட்டப்பு, விண்டோ இதெல்லாம் வச்சு பார்க்குறப்ப ஒரு வேளை அந்த ரயிலாக இருக்குமோன்னு தான் தோணுது. ஒருவேளை அந்த ஹைஜாக் பண்ணப்படுற மெட்ரோ ரயிலாக இருக்கல, அதுவாக கூட மேபி இருக்கலாம். இல்லை நம்ம அசம்ஷனை தாண்டி வேறு எதனா ஒரு விஷயமா கூட இருக்கலாம். இந்த சஃபாரிலாம் போட்டுட்டு இருக்கிறத பார்த்தா இந்த ரயில் பயணியில் ஒருத்தராக விஐபி ரேஞ்சுக்கு வச்சுக்கோங்களேன், இது போல் இருக்கவரோ என்னன்னு தெரியல. டயலாகும் பயங்கரமாக ஷாருக் அவர்களை கலாய்க்கிற மாதிரியே வரும். கவுண்டமணி அவர்கள் ஒரு காலத்தில் பண்ணிட்டு இருந்தார்ல, கூட நடிக்கிற பெரிய நடிகர்களே போட்டு வச்சு செஞ்சுக்கிட்டு இருப்பாப்ல. அந்த ட்ரெண்டை கரெக்டாக அவர் பிடிச்ச மாதிரி தாங்க தெரியுது இப்போலாம். திரும்பவும் Money Heist டச்சு என் மைண்டில் வருது. என் மைண்டில் உங்களுக்கு வருதா இல்லையான்னு தெரியல. இந்த பிரேக்கிங் நியூஸை காட்டுவாங்க. ஏதோ ஒரு ஹாஸ்பிட்டலே சம்திங் நினைக்கிறேன், பெட்டில் ஒரு பேஷண்ட் படுத்திருக்க மாதிரியும் அவர் சார்ந்த ஏதோ ஒன்று நடக்குது, உடனே எல்லாம் சேர்ந்து கிளாப் அடிப்பாங்க, பொதுமக்கள்லாம் பயங்கரமாக கொண்டாடுவாங்க. நிறையா பேரும் சிறை வளாகம் முதற்கொண்டு அது வாசல்லையே இருக்க மக்கள்லாம் பயங்கரமாக அவர் அந்த ஈவெண்ட்ன்ற மாதிரி கொண்டாடிக்கிட்டு இருப்பாங்க. அப்புறம் டைலாக் ஒன்று வரும், எல்லாம் அவனுக்கு ஃபேன் ஆயிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அவனுக்கு நீங்கள் டேர்ம் பண்ணுறது அந்த ஹைஜாக் பண்ணி வச்சிருக்காருல ஷாருக் கேரக்டர், அந்த கேரக்டராக இருக்கலாம். ஏன்னா பிரேக்கிங் நியூஸ் பஞ்ச் பண்ணுறதெல்லாம் சார்ந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஒரு விஷயம் தான் நம்மளுக்கு தெளிவாக புரிஞ்சிக்க முடியுது. ஏன்னா அடுத்தடுத்த ஃப்ரேம்ஸில் அந்த ஷாருக்கோட ஃபேஸை ஃபுல்லாக ரிவீல் பண்ணிட்டே இருப்பாங்க. இதே தான் மணி ஹெஸ்டில் வரும். அதாவது மின்ட்டுக்குள்ளவங்க கொள்ளடிக்க போன மாதிரி காமிச்சிட்டு அதுக்கப்புறம் பார்த்தா மக்கள் எல்லாருமே அவங்களுக்கு ஆதரவாக திரும்பிடுவாங்க, கவர்மெண்ட்டுக்கு அகேன்ஸ்டாக மக்கள்லாம் மாறிடுவாங்க. அப்போ இதே போல் டயலாக்லாம் வரும், மக்கள்லாம் இந்த கொள்ள கும்பலுக்கு ஃபேன்ஸ் ஆகிட்டாங்க போல இருக்குன்னு சொல்லிட்டு. இதனால தான் அந்த டச் எனக்கு வந்துச்சுன்னு சொன்னால் வேற எதுவும் இல்லை. அடுத்தபடியாக இந்த ஒரு ஃப்ரேமில் ஷாருக் கான் இந்த ஒரு அணிஞ்சிருக்கார்ல பேட்ச், இதில் பார்த்தீங்கன்னா கேப்டன் அப்படின்னு குறிப்பிடப்பட்டிருக்கும். இது அவ்வளோ சீக்கிரம் எங்களால் கண்டுபிடிக்க முடியலங்க, ஜூம் பண்ணி போனதுக்கு அப்புறம் தான் தெரியுது என்ன வார்த்தைன்ட்டு, கேப்டன் இருக்கும். ஸோ கேப்டன் இவர் அப்படின்னா அவருக்கு தலைமையில் குழு ஒன்று இருக்கணும்ல, அந்த குழுவில் ஆறு பெண்கள் இருக்கலாம் போல இருக்கு. எப்படிப்பா கரெக்டாக ஆறுன்னு சொல்றேன்னு கேட்டிங்கன்னா, நயன்தாரா இந்த ஒரு ட்ரெய்லரில் ஒரு டைலாக் ஒன்று சொல்லுவாங்க, அந்த ஆறு பெண்கள் தான் சொல்லிட்டு. அதையும் இதை கனெக்ட் பண்ணி பார்க்குறப்ப இந்த கேரக்டர் கீழே ஆறு பெண்கள் இருந்திருக்கலாம், ஒட்டு மொத்தமாக இவர் கேப்டனாக இருந்திருக்கலாம். சரி, இதெல்லாம் ரைட்டு. எப்படி கேப்டன்ற பேர் உள்ளே வந்திருக்குன்னு கேட்டிங்கன்னா ரெண்டு விஷயம் கனெக்ட் பண்ணலாம். ஒன்று, மிலிட்ரியில் இவர் ஒரு போஸ்ட்டில் இருந்திருக்கலாம், ஓகேவா. இன்னொன்று, அந்த பெண்கள் சொன்ன பார்த்தீங்களா, அவங்க எக்ஸ் மிலிட்ரியாக இருந்திருக்கலாம். திரும்பவும் ஒரு Money Heist டச்சு தாங்க. மணி ஹெஸ்டில் நாம பார்த்து ரசித்த ஒரு சில கேரக்டர்ஸில் முக்கியமான கேரக்டர்ஸ் பார்த்தீங்கன்னா நைரோபி, டோக்கியோ, இந்த கேரக்டர்லாம். ரக்கேலுக்கு அடுத்தபடியாக சொல்கிறேன். எனக்கு இந்த ஆறு பெண்கள் ஷார்ட்ஸ்லாம் இந்த குறிப்பிட்ட jawan trailer இல் காட்டுறப்ப அதுதான் ஃபுல்லாக ரிசம்பிள் ஆகிட்டே இருந்துச்சு மணி ஹெஸ்டோட அந்த கேரக்டர்ஸ் தான். நம்ம நைரோபி, டோக்கியோலாம் இந்த jawan டீம்ல இருந்தால் எப்படி இருக்குன்ற மாதிரி தான் ஃபுல்லாக இமேஜின் பண்ணி பார்க்க வேண்டியதாக இருந்துச்சுங்க. ஒருவேளை இந்த படத்தில் ரக்கீல் மாதிரி, it means Money Heist Rakhil character இருக்குல்ல, அது மாதிரி நயன்தாரா அவர்களும் Money Heist ப்ரொஃபஸர் கேரக்டர் இருக்குல்ல, அது மாதிரி ஷாருக் அவர்களும் jawan படத்தில் ப்ளே பண்ணியிருந்தா எப்படி இருக்கும்? ஜென்யூனாக கேட்குறேன், அவ்வளோதான் மக்கள். இதில் போட்டு கொடுக்கலாம் நினைக்காதீங்க, எங்கெங்கே எடுத்தாருன்னு சொல்லி போட்டு கொடுக்குறேன்ட்டு. ஜஸ்ட் என் மனசில் தோணுன விஷயம் உங்கள் மனசுல தோணுதான் கேட்குறேன், அவ்வளோதான். அடுத்தபடி எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த ஒரு லுக்குங்க, இந்த கட்டை மீசை, இந்த ஒரு அப்பியரன்ஸ் வச்சு பார்க்குறப்ப இது சில ஆண்டுகளுக்கு முன்னாடி அப்பா ஷாருக்கான்னு வச்சுக்கோங்களேன், இந்த தோட்டத்தில் இருக்க மாதிரி இருக்கு. ஸோ படத்தில் ஒரு ஷாருக்கு இல்லை, ரெண்டு ஷாருக்கு போல இருக்கு, அப்பா பையன் கதை போல இருக்கு அப்படின்னு டாக்கும் பெருசாக போய்கிட்டு இருக்கு. இன்னும் ஒரு சிலர் சொல்றது, ப்ரோ லிட்டரலாக அஞ்சு தோட்டத்தில் காட்டுறாங்க ப்ரோ இந்த ட்ரெய்லரில், இந்த ஜவான்ற ஒரு படம் சார்ந்த ட்ரெய்லரில் மட்டுமே அப்போ மூணு ஷாருக்கான் கூட இருக்க வாய்ப்பு இருக்குன்னு பேசிட்டு இருக்காங்க. இது atlee அவர்களுக்கு தான் வெளிச்சம். ஆனால் atlee அவர்களுக்கு டபுள் ஆக்ஷன் எடுக்கிறது கை வந்த கலை, மெர்சல்லே ப்ரூவ் பண்ணிட்டார் எந்த அளவுக்கு எடுப்பேன்னு சொல்லிட்டு. ஸோ இந்த படமும் ஒரு வேளை டபுள் ஆக்ஷன் படமாக இருக்கலாம். இந்த ஃபர்ஸ்ட் ஆஃப் ட்ரெய்லர் முடிஞ்ச பிற்பாடு தான் செகண்ட் ஹாஃப்ல இந்த லுக்கையே ரிவீல் பண்ணுவாங்க. வேற யாரும் இல்லை, நம்ம விஜய் சேதுபதி அவர்கள் தான் தாத்தா லுக்கில் காமிச்சிருக்காங்க. இவருக்கு இந்த படத்தில் பேர் காலிஸ்ன்னு நினைக்கிறேங்க. இந்த கேரக்டரை அந்த டைலாகை சொல்லும், என் பேர் காலிஸ் அப்படின்ற மாதிரி. ஆனால் அப்போ ஒரு யங் லுக்கில் காட்டுவாங்க, இது ஓல்டு லுக்கு. ஸோ இந்த படத்தில் விஜய் சேதுபதிக்கு ரெண்டு லுக்கு, ஃப்ளாஷ்பேக்கில் ஒன்று, ப்ரெசென்ட்டில் ஒன்று. ஃப்ளாஷ்பேக் லுக்குனா அப்போ அங்கே ஒரு ஷாருக்கான இருந்திருக்கணும், அது அப்பா ஷாருக்கானா இருந்திருக்கலாம். இதுக்கப்புறம் ப்ரெசென்ட்டில் பையன் ஷாருக்கானா வந்திருக்கலாம். ஜஸ்ட் அசம்ஷன் மட்டும்தான். இந்த காலிஸ் ஒரு மிகப்பெரிய ஆயுத வியாபாரியாக இந்த ட்ரெய்லரில் போர்ட்ரே பண்ணியிருப்பாங்க. வில்லன்றதை இவர் ஏற்கனவே ப்ரீ ரிலீஸ் ஈவெண்ட்ல சொல்லிட்டாரு, இந்த ட்ரெய்லர்லேயே அப்படிதான் காமிச்சிருக்காங்க. ஷாருக்கோட மிக முக்கிய வில்லன் அந்த படத்தில் இவர் ப்ளே பண்ணியிருக்கிறது. இந்த கெமிக்கல் அப்படின்ற வார்த்தை ஒன்று வருங்க. இவர் நிறைய பேர் முன்னாடி விவரிச்சிட்டு இருப்பாப்புல, அப்போ சைடு ஸ்க்ரீனில் கெமிக்கல்னு இருக்கும். இவர் ஆயுத வியாபாரி, ஆனால் கெமிக்கல்ன்ற வார்த்தை வருதுன்னா ஒரு வேளை ரசாயன ஆயுதம் இருக்குல்ல, கெமிக்கல் வெப்பன்ஸ், இதை சார்ந்த அடுத்த கட்ட பிஸ்னஸை இவர் படத்தில் பண்ணுறாரோ என்னவோ. நீங்கள் முன்னாடி ஒரு ஃப்ரேம் பார்த்தீங்களா, அதோட எக்ஸ்டெண்டட் வெர்ஷன் தான் இதுங்க. நிறைய பேர் குழும்பி இருக்காங்க, வெள்ளை உடை போட்டிருக்காங்க. ஆக்சுவலாக அந்த பக்கம்லாம் பார்த்தீங்கன்னா மரண நிகழ்வப்ப கருப்பு உடையை பெருசாக பயன்படுத்த மாட்டாங்க, வெண்மை உடையை தான் பயன்படுத்துவாங்க. ஸோ ஒரு ஃபியூனரல் நடக்கிறது தெளிவாக தெரியுது. யாரோ ஒருத்தருக்கு கொல்லி வைக்கிறார் விஜய் சேதுபதி. அந்த யாரோ ஒருத்தர் விஜய் சேதுபதிக்கு ரொம்ப நெருக்கமானவராக இந்த படத்தில் இருந்திருக்கலாம், இல்லை அவரோட குடும்பத்தில் ஒருத்தராக கூட மேபி இருந்திருக்கலாம். எதை வச்சு இதை சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கு அடுத்த ஒரு ஒரு ஃப்ரேமில் விஜய் சேதுபதி கேரக்டர் ஒரு டைலாக் சொல்லும், வில்லன் அப்படின்ற மாதிரி. இதில் வில்லன்ற வார்த்தையை ஏற்கனவே அந்த மொட்டை அடிச்சிருக்க ஷாருக்கான் கேரக்டருக்குல அது முதலே சொல்லியிருக்கோம். ஸோ அந்த ஷாருக்கானால இந்த ஒரு கொலை நடந்திருக்கலாம்னு நம்மளால அசியூம் பண்ண முடியுது. அதனால தான் பழித்து இருக்கிற வெறியில விஜய் சேதுபதி கேரக்டர் அதை சுற்றி வர மாதிரி காமிச்சிருப்பாங்க, ஃபோனில் பேசுகிற மாதிரி காமிச்சிருப்பாங்க. ரைட்டு, இது ஆக்சுவலாக ஹாலிவுட் டச் ஃப்ரேம் ஒன்றுவால அப்பேற்பட்ட ஃப்ரேம்னு இதை சொல்லலாம். atlee அவர்கள் இந்த ஃப்ரேமில் நம்ம சாப்பிட்டாருங்க, அவ்வளோ செதுக்கியிருக்கார் சூப்பராக. இந்த ஒரு லுக்கை கொண்டு வரதே பெரிய கஷ்டங்க. இது யோசிச்சு அந்த விஷயத்தை அப்படியே எக்ஸிக்யூட் பண்ணி கொண்டு வந்து நமக்கு அந்த ஒரு ஹைப்பை கொடுக்கலாம் பெரிய விஷயம். atlee அவர்கள் இந்த ஃப்ரேமில் ஸ்கோர் பண்ணியிருக்காருங்க. அதாவது இன்டர்நேஷ்னல் லிங்க் இந்த விஜய் சேதுபதி கேரக்டருக்கு இந்த படத்தில் இருக்க மாதிரி. ஏன்னா வெப்பன் டீலர் தானே சொல்லியிருந்தேன். ஸோ அந்த ஒரு விஷயத்தை தான் இங்கே அவங்க போர்ட்ரே பண்ணுற மாதிரி இருக்குது. அடுத்து இந்த ஃப்ரேம் மிக முக்கியமான ஒரு ஃப்ரேம். இதுக்கு முன்னாடி காமிச்சேன் பாருங்க, ஒரு ஃப்ளாஷ்பேக் லுக்கு இந்த ப்ரொட்டகனிஸ்ட் கேரக்டருக்கு, அந்த லுக்கு தான் இது. இவரோட இந்த பேட்சில் பார்த்தீங்கன்னா விக்ரம் ரத்தோர் அப்படின்னு குறிப்பிடப்பட்டிருக்கும். ஸோ இந்த கேரக்டர் நேம் படத்தில் விக்ரம் ரத்தோர். விக்ரம் திரும்புறடெல்லாம் விக்ரம் விக்ரம் விக்ரம். நிலவோட சவுத் போலில் பார்த்தீங்கன்னா நம்ம விக்ரம் லேண்டர், கமல்ஹாசன் அவர்கள் கரியரில் மிகப்பெரிய ஹிட்டு கொடுத்த விக்ரம், எல்சியூ கீழே நடிக்கிற விக்ரம் வருவாரா அது எதுன்னு சினிமா சார்ந்தும் சரி விண்வெளி சார்ந்தும் சரி விக்ரம் பேரு நல்லா நீக்கமாக நிறைஞ்சிருக்கு. அது இங்கே விதிவிலக்கு இல்லாமல் அமைஞ்சிருக்கு. ஸோ இந்த கேரக்டர் தான் டைட்டில் கேரக்டராக இருக்கும் நான் பர்சனலாக அசியூம் பண்ணுறேன். அதை கொஞ்சம் ஆழமாக அசியூம் பண்ணுறேன். ஏன்னா அந்த கேரக்டர் டைலாக் பேசும்போது ஒரு வார்த்தையை சொல்லுவாப்புல, ஜவான்னு சொல்லிட்டு.
ஸோ jawan படத்தோட டைட்டில் jawan. ஸோ இதுதான் டைட்டில் கேரக்டர் நயன்தாரா அவர்கள். நிறைய ரசிகர்களும் வெயிட் பண்ணிட்டு இருந்திருப்பீங்க, என் தலைவை பற்றி நான் இப்போ ஒன்றுமே சொல்லாமல் இருக்கேன்னு சொல்லிட்டு. இந்த ஒரு ஃப்ரேமை நீங்கள் நல்லா ஃபோக்கஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா இந்த என்எஸ்சி இருக்குல்ல, நேஷ்னல் செக்யூரிட்டி கவுன்சில்னு சொல்லுவோம், அந்த அமைப்போட மிக முக்கிய அதிகாரியாக இந்த ஒரு கேரக்டர் இருக்கலாம் போல இருக்கு. அவ்வளோ எதுக்குங்க போலீஸ் கேரக்டரா இன்னொரு ஷாருக்கான காட்டுறாங்கல்ல, பாருங்க இன்னொரு ஷாருக்கான முடிவே பண்ண வேண்டியதாயிடுச்சு. ஓகே, ஒரு ஷாருக்கான காட்டுறாங்கல்ல, அந்த போலீஸ் கேரக்டருக்கு இருக்க பவர்ஸ்லாம் இருக்குல்ல, அதை விட அதிகமாக என்எஸ்சி சார்ந்து இந்த ஆஃபீஸருக்கு பவர்ஸ் இருக்கலாம் போல இருக்கு. அதான் இவங்களை கண்டு அந்த ஷாருக் கான் கொஞ்சம் மிரட்டுற மாதிரி அங்கங்கே ஒரு சில ஃப்ரேம்ஸில் வரும், புரிஞ்சிருக்கும் நம்புறேன். ஸோ என்எஸ்சி ஆஃபீஸராக நாம நயன்தாரா அவர்கள் இந்த படத்தில் பார்ப்போம்னு நம்புறேன், பார்க்கலாம். அடுத்தபடியாக இது ஆக்சுவலாக ஒரு பிளானுங்க. கீழே இருக்குல்ல சின்ன சின்ன பொம்மைகளா, அது எல்லாமே கண்டெய்னர்ஸ். ஓகேவா, கண்டெய்னர்ஸ் பொம்மைங்க. இது எல்லாத்தையும் மேடையில் வச்சு ஒரு பிளானை போடுற மாதிரி தெரியுது இவங்கெல்லாம். இதுக்கு அடுத்த ஃப்ரேம்லேயே பார்த்தீங்கன்னா கண்டெய்னர்ஸ் எல்லாம் ஓப்பன் ஆகி பணம் பயங்கரமாக வெளியே கொட்டுற மாதிரி காமிச்சிருப்பாங்க. ஷாருக் கான் கேரக்டர் பைக்கில் அதை ட்ரேஸ் பண்ணி போகிற மாதிரி காமிச்சிருப்பாங்க. ஸோ அந்த பணத்தை ஏற்றிட்டு போகிற கண்டெய்னர்ஸ் இருக்குல்ல, அதை சார்ந்து பெரிய பிளான் வகுக்கிறத இந்த ஃப்ரேமில் பார்க்க முடியுது. என் அன்பார்ந்த jawan ரசிகர்களே, இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நீங்கள் சிந்திக்க வேண்டிய விஷயம்னு எதுவும் இல்லை. ஆனால் என் மனசில் ஒரே ஒரு வினா இருக்குது, முடிஞ்சால் அதுக்கான பதிலை கீழே கமெண்ட் பாக்ஸை கமெண்ட்டாக போட ட்ரை பண்ணுங்க. இந்த குறிப்பிட்ட jawan ட்ரெய்லரை இவ்வளோ தூரம் டீகோட் பண்ண பார்த்தீங்களா, இதை டீகோட் பண்ணி முடிச்சதுமே கண்டிப்பாக நம்ம எந்த படத்தோட முன்னோட்ட காட்சிகளை டீகோட் பண்ணாலும் ஒரு டச் வந்துடும், அந்த படம் மாதிரி இருக்குது இந்த படம் மாதிரி இருக்குன்னு. அது இந்த கிரியேட்டர்ஸோட தப்புன்னு சொல்ல வரல, அது இன்ஃப்ளூயன்ஸ் ஆகிடுறாங்க மேபி, அப்படின்னா நீங்கள் எடுத்துக்கலாம். அதே போல் jawan ட்ரெய்லரை நம்ம டீகோட் பண்ணி முடிச்சதுமே பார்த்தீங்கன்னா பிகில், மெர்சல், Money Heist, பேரரசு, அது ஆக்சுவலாக விஜயகாந்த் சாரோட படம். இந்த படம் எல்லாமே எனக்கு ஞாபகம் வந்துச்சுங்க. உங்களுக்கு இது போல படங்கள் ஏதாவது இந்த ட்ரெய்லரை பார்த்தப்ப ஞாபகம் வந்துச்சா? அப்படி இல்லைனா எந்த படம் சாயலும் இல்லைப்பா, படம் துண்டா தனியாக இருக்குப்பா, எந்த கலப்பம் இல்லைன்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? உங்களோட பதிலை ஆவலோடு எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருக்கேன். எதுவாக இருந்தாலும் பதில் கீழே கமெண்ட் பாக்ஸை கமெண்ட் லீவ் பண்ணுங்க. இந்த படம் செப்டம்பர் ஏழாம் தேதி ரிலீஸ் ஆக போகுது. பாருங்க, ட்ரெய்லரில் சொல்லியிருக்க விஷயங்கள் படத்தில் எந்த அளவுக்கு சுவாரஸ்யத்தோடு சொல்லியிருக்காங்கன்னு பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.